சரி, அப்படியே இந்த பக்கம் வந்துடலாம். இது இருக்கிற பக்கம்லாம் கேப் எங்கே எங்கே கிடைச்சோ அங்கெல்லாம் நான் வச்சுட்டேன். அடுத்து இவங்க ஒயிட்டு அடுக்கு. அடுத்து இவங்க ஆஹா எல்லாம் மொட்டோட மொட்டோடு இருக்கிறாங்க. இன்னும் வெறியல, இருங்க. இது வந்து அச்சோ கிழிஞ்சு இதாயிடுதா, ஒரு கையில் வச்சுட்டு பண்ண முடியல. சரி சரி, இவங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறம் ஒரு இது நம்ம பார்த்துக்கலாமுங்க, சரிங்களா? அடுத்தது அப்படியே வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு. ஸோ இவங்க வந்து சம்பங்கி, இவங்க ஃபுல் ப்ளூம் வரட்டும், வந்தோன்னே பார்த்துக்கலாம். அடுத்தது இவங்க வந்து எல்லோ சம்பங்கிங்க. எல்லோ கலர் சொல்லி வாங்கியிருந்தேன். ஸோ ப்ளூம் ஆகட்டும், எனக்கு பார்த்தா ஒயிட் மாதிரி தான் வருது. ஸோ கிளைமேட்டுக்கு எப்படி வரும்னு தெரியல, பார்த்துக்கலாங்க. எறும்பு வேறு வந்துடுது, இருங்க தாண்டி போயிட்டு கேப்பில் வரலாம். இந்த இடம் வந்துடுறேன். அடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து இந்த ஒரு அழகி இருக்காங்க பாருங்கள். இவங்க ஒன்று. அப்புறம் அடுத்து இவங்க பாருங்கள். இதிலே வந்து நல்ல ஒயிட்டு, ப்யூர் ஒயிட்டில் எந்த மிக்ஸும் இல்லை. இது வந்து ராணி பிங்க்கில் ஒன்று, பர்பிள் கலரில் மாதிரி ஒன்று இருக்கும். ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க ஒரு ப்ளூ. ஆஹா, எறும்பு வேறு நிறைய வந்துருச்சு. இங்கே பாருங்கள். அடுத்து இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு 1 வீக் ஆயிடுச்சுங்க பூத்து. 1 வீக்குக்கு இல்லை, ஒரு 4 டேஸ் இருக்கும் பூத்து. நான் வீடியோவே எடுக்காமல் விட்டுட்டேன். இவங்கெல்லாம் பாருங்கள் வாடிடுது. அடுத்து இந்த இதில் இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம். எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்து இவங்க பாருங்கள், இந்த ஒரு பியூட்டி, இவங்க ஒரு கலர் இது. எறும்பு ஏறிடுதுங்கோ, சீக்கிரம் போகணும். இவங்க ஒரு பியூட்டிங்க. கலர் பாருங்கள், லைட் பேபி பிங்க்கு, அப்புறம் டார்க் ராணி பிங்கோட வர்றது. இவங்க சிங்கிள் இதில் வந்துருக்குறாங்க, சிங்கிள் பெட்டல். இது காடெக்ஸ்லேருந்து வந்தது, காடெக்ஸ்லேருந்து வந்திருக்குது. அப்புறம் இவங்க ஒரு கலர், இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இவங்க பாருங்கள், இது வந்து மார்பிள் மாதிரி இருக்கிறது, மார்பிள் தான் இது. பிங்க்கு அண்ட் ரெட்டு டாமினேட்டில், அப்புறம் பேபி பிங்க்கில் ஒயிட் டாமினேட்டு. அதுபோல் இது ஒன்றும் அந்த மாதிரி ஒன்று இருக்குதுங்க. அது இன்னும் ப்ளூம் ஆகலை. அப்புறம் இதில் வந்து நல்ல சிங்கிள் தாங்க. இது வந்து வேரிகேட்டட், நல்ல டார்க் ரெட்டு. இது வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டானதுங்க, இது ஒன்று. ஆனால் சிங்கிள் பெட்டல் தான். ஸோ இதெல்லாம் பூ வந்திருக்குது. இன்னும் சிலதெல்லாம் மொட்டோடு தான் இருக்கிறாங்க. வாங்க அப்படியே கேப்பில் போகலாம்.
இன்னும் ஒன்று அந்த பக்கம் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துடலாம். வழி இல்லை நமக்கு அப்படி போய் வர்றதுக்கு. இருக்கிற கேப்லெல்லாம் நான் வச்சுட்டேன். பாருங்க, மொட்டுகள் நிறைய வந்துட்டுருக்குது இப்போ தான் வெயிலுக்கு. இப்போ இந்த ஒன்று பாருங்கள், இது ஒரு பிங்க், பேபி பிங்க்கு. இது ஒன்று இந்த கேப்லேயும் வச்சுருக்குறோம். எங்கே கிடச்சதோ அங்கே எல்லாமே நான் வச்சுருக்குறேங்க. சரிங்களா? அப்புறம் இவங்கள பாருங்கள், தண்ணி விட்டு அப்படியே இவங்க ஒரு இது இந்த மாதிரி போன்சை டைப்பில் இங்கே வச்சுட்டேன். இப்போ இவங்களை ப்ரூம் பண்ணி விடணும்னு நினச்சேன். ஸோ இப்போ ஒர்க் வந்துட்டதுனால நம்ம பண்ண முடியல. ஸோ இவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் காமிக்கிறேன், எப்படி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு வரோன்றதை காமிக்கிறேங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. Okay, thank you.